அதே மாதிரி தொண்டர் படை எனக்கு பேருதவி அளித்தீங்க, உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. தொண்டர் படைக்கு ஒரு வருத்தம் இருக்கு, கடைசியா ஏதோ ஒரு பேர் வந்து அப்படி கிடையாது. கண்ணை எப்படி இமை பாதுகாக்குமோ அதே மாதிரி இந்த விஜயகாந்தை பாதுகாக்கிறதும் என்னுடைய தொண்டர் படைதான். அதனால என்னுடைய மக்களே, உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்வேன் எனக்கு தெரியாது. ஏனென்றால் இந்த நன்றிக்கு பிரதிவாரம் இருக்குங்கிற மட்டும் என்னால் சொல்ல முடியும். வந்த அனைவருக்கும் நன்றி சொல்லலையேங்கிறக்காக தான் என்னுடைய மாவட்ட செயலாளர்களுக்கும் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வைத்த எல்லோருக்கும் மாவட்டம், நகரம், வார்டு, ஒன்றியம், பேரூராட்சி, கிளைக்கழக செயலாளர்கள், தொண்டர்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை இத்தருணத்தில் தெரிவிக்கிறேன். அதே மாதிரி மகளிர் அணியினருக்கும் தொண்டர் அணியினருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்றேன், கூட்டணியை பற்றி இல்லை கட்சி வளர்ச்சியை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க. ஏற்கனவே செயற்குழு பொதுக்குழு என் பொறுப்பில்.